குண்டா குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறேன்னு, வெடிப்பு இல்லாமல் குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி குலோப் ஜாம் தான் செய்ய போகிறோம். தம்பி ஊர்லேருந்து வந்துருக்காங்க, குலோப் ஜாம் கேட்டாப்புல, அதனால் குலோப் ஜாம் செய்ய போகிறோம். குலோப் ஜாம் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாக்கெட்டு குலோப் ஜாம் மாவு எடுத்துக்குவோம். ஒரு டம்ளர் வெந்நீர் கொஞ்சமாக வெது வெதுன்னு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். அப்போ தான் அந்த உருட்டும் போது வெடிப்பு வராது. நிறைய ஊற்றி உடனே பிசைஞ்சோம்னா வெடித்து வெடிச்சிட்டு நிற்கும். வெடிப்பு இல்லாமல் பிசையணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். லைட்டாக நெய் சேர்த்துக்குவோம். நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இந்த மாதிரி பால் பாலாக உருட்டிக்கணும். ஒரே மாதிரி உருட்டிக்கணும். எப்படி ஒரு வெடிப்பு இல்லாமல் உருட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். அதனால் 300 ஜீனி மட்டும் போட்டுக்குவோம்.
தண்ணி ஊற்றிக்குவோம். சீனிக்கு பாவு காய்ச்சிக்குவோம்.
பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சா போட்டுருக்கோம். காஞ்சிருச்சு. எண்ணெய் குறைச்சிக்குவோம். ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் சிம்மில் வச்சு தான் எடுக்கணும். இல்லைன்னா கருகி போயிடும். எல்லாத்தையும் மாதிரி இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
4 ஏலக்காய் நசுக்கி போட்டுக்குவோம்.
ஜீனி பாவு ரெடி ஆகிட்டு, வேணால் கலரு வேணால் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேணாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். நான் கொஞ்சோண்டு சேர்க்க போகிறேன். கேசரி பூ இருந்தால் இந்த அளவு தான் சேர்க்க போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஜீனி பாவு ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, பொரிச்செல்லாம் எடுத்தாச்சு. ஜீனி பாவு ரெடி ஆகிட்டு இப்போ பொரிச்சதை இதில் போட்டுக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். 5 நிமிஷத்தில் எவ்வளோ பெருசு ஊறிட்டு போயிட்டுங்க குலோப்ஜான். குண்டு குண்டு குலோப்ஜான் எல்லாம் சூப்பராக ஊறியிருக்கா? நல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.